அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஆஹ், வடம் படக்குழுவினரோட ஆஹ், இந்த பிறந்த நாளை இங்க கொண்டாடினால ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. குற்றாலத்துக்கு பக்கத்துல இருக்க கல்லிடை குறிச்சி, அதுவும் இந்த ஊர் மக்கள் எல்லாம் உங்க முன்னிலையில ஆஹ், இந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் தயாரிப்பாளர் சொன்னாரு, ஆஹ், குற்றாலத்துல இருக்கிற குற்றாலேஸ்வரன் ஆஹ், திருக்கோயிலுக்கு வடங்கிற டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி அந்த கோயிலுக்கு ஒரு டன் எடையுள்ள ஆஹ், வடம் வந்து காணிக்கையா கொடுக்கப்பட்டது. ஆஹ், ம- மசானி பிக்சர்ஸ் சார்பாக காணிக்கையா வந்து அந்த கோயிலுக்கு கொடுக்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ரொம்ப ஒரு சிறப்பான செய்தி. ஆஹ், பட தலைப்புக்கு ஏத்த மாதிரி அந்த வடமே வந்து ஆஹ், காணிக்கையா கொடுக்கறதுல, அதுவும் குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு கொடுக்கறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ம்.
சார் விமல் சார், நீங்க சிவன் கார்த்திகேயன் கூட இதுக்கு முன்னாடி எல்லாம் நடிச்சிருக்கீங்க படம். மீண்டும் அவர் கூட சேர்ந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்கா? எப்படி சேர வாய்ப்புகள் இருக்கா படங்கள் நடிக்க?
இதெல்லாம் கதையே வரணும், அது மாதிரி அமைப்பு வந்தா.
என்னென்ன படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து ஏழாம் பொருத்தம்னு ஒரு படம் இப்பதான் முடிஞ்சது. ஆஹ் அதை தொடர்ந்து இப்போ வடம்ன்ற ஒரு படம், இது முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு படம் நான் தலைப்பு வைக்கல.
விஜய் அரசியலை பத்தி ஏதாவது சொல்லலாம், உங்களுடைய கருத்துகள் அரசியலுக்கு வராப்புல நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால எனக்கு அதை பத்தி
நம்ம உங்க துறையில இருந்து ஒருத்தவங்க வராங்க.
வாழ்த்துக்கள், பெற வாழ்த்து.
சூப்பர்.
ஓகே, நன்றி சார், நன்றி நன்றி.
நன்றி.
மாசாணி பிக்சர்ஸ் வடம்ங்கிற படம் தயாரிக்கிறாங்க. அந்த படத்தோட இயக்குனர் தான் நான், கேந்திரன். இன்னைக்கு என் படத்தோட எங்க படத்தோட நாயகன் விமல் சாரோட பிறந்த நாளை உங்க எல்லாரோடையும் கொண்டாடுறது மிக சந்தோஷமான தருணமா நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க நாயகனோட பிறந்த நாளை சும்மா கடந்து போகாம ஒரு இருநூறு ஐநூறு பேருக்கு வந்து சேலை கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு, நாங்க குற்றாலேஸ்வரன் கோயிலுக்கு வடம் வாங்கி காணிக்கையா கொடுத்துருக்கோம். படம் தலைப்பின் பேராக கொடுக்க போறோம். அது போக இன்னைக்கு மக்களுக்கு வந்து சேலை கொடுத்து கொண்டாடி இருக்கோம். சார் வந்து நீண்ட ஆயுளுடன் வாழ அந்த குற்றால ஈஸ்வரன் முருகன் மாசாணி அம்மா சார்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
சார், இந்த வடம் கதை வந்து என்ன மாதிரியான கதை சார்? எப்படி
வடம் வந்து பாத்தீங்கன்னா வடம் அஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. ஜல்லிக்கட்டுல ஜல்லிக்கட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. வடம் அஞ்சு விரட்டுங்கிறது ஒரு காளைய ஒரு கிரவுண்டுக்குள்ள கட்டி ஒரு ஒன்பது பேர் சேர்ந்து பிடிப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. அது அதை மையமா தான் இந்த கதை சொல்ல வந்திருக்கும்.
எவ்வளவு நாளைக்கு சார் இந்த இடத்துல படப்பிடிப்பு எவ்வளவு இருக்கு?
அது இந்த இடத்துல இன்னொரு நாலு அஞ்சு நாள் இருக்கு. ஆனா இதை சுத்தி வட்டாரங்கள்ல வந்து நாங்க இன்னொரு நாற்பது நாள் படப்பிடிப்பு வச்சிருக்கோம்.
ஓகே,
நன்றி.
இந்த வடம் வந்து அந்த கோயிலுக்கு என்னைக்கு சார் கொடுப்பீங்க?
நாங்க இப்ப சொல்லியிருக்கோம், இந்த வாரத்துக்குள்ள அவங்க வந்து சில வரைமுறை எல்லாம் இருக்குல்ல, பர்மிஷன் கொடுத்து அதுக்கான விஷயங்கள் இருக்க நாங்க இந்த வாரத்துக்குள்ள கொடுத்துருவோம்.
பர்மிஷன் வாங்கிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இன்னும் விரைவில் அது.
எவ்வளவு மதிப்பு எந்த
எங்க மாசாணி பிக்சரோட தயாரிப்பாளர் நீ ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆஹ் அந்த அதை சொல்லிடுங்க.
என்ன வெயிட் அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல இல்ல என்ன- என்ன மதிப்புல வடம் கொடுக்குறீங்க அந்த டீட்டெயில் கேக்குறாங்க.
ஆ, அதை சொல்லு.
அது நாளைக்கு கொட்டேஷன் தர சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, அதை கேளுங்க போடுறேன்.
நாளைக்கு கொட்டேஷன் கொடுக்குறாங்க.
சார், அதான் எவ்வளவு மதிப்பு, என்ன வெயிட் அந்த மாதிரி ஏதாவது?
ஒரு டன்னு சார்.
ஒரு டன்.
ஒரு டன் எடை.
வடங்கிறது வந்து கயர்ல தான் கொடுப்பாங்க. இப்போ வடம் வந்து இரும்புலேயே பண்றாங்க. இரும்புலேயே செயின் மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அது காலம் இல்லாமல் இருக்கும். அதை நாங்கள் கேட்டிருக்கோம், அவங்கள்ட்ட பரிந்துரை பண்ணியிருக்காங்க. நாங்கள் இந்த வாரத்தில் இது கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணிருக்கோம். ஒரு டன் இரும்பு இரும்புல பண்ணி கொடுக்குறது.
ஆமா, சாமிக்கு கொடுக்கறத வந்து விலை சொல்லக்கூடாது. அதனால நாங்க அதை சொல்ல விரும்பல. ஏன்னா கடவுளுக்கு கொடுக்கும்போது விலை சொல்லக்கூடாதுல்ல.
இன்னொன்று நாங்கள் பட வெற்றி விழா முடிஞ்சோடனே எல்லா கோயிலுக்கும் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அது பர்மிஷனோட லீகலாக என்ன பண்ணணுமோ அது பண்ணி கொடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும்.